முருகனை கொச்சைப்படுத்தும் உங்களால் அரேபியாவில் இருந்து வந்த மதத்தை கொச்சைப்படுத்த முடியுமா? முருக பக்தர்கள் மாநாட்டில் pawan kalayan அதிரடி பேச்சு. வணக்கம் நண்பர்களே. நேற்று இந்து முன்னணி சார்பில் மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டில் ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalayan கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசும்போது, என்னை இந்த மதுரைக்கு அழைத்து வந்தது கடவுள் முருகன் தான். என்னை வளர்த்தது முருகன், எனக்கு துணிச்சல் தந்தது முருகன். இந்த மதுரைக்கும் முருகனுக்கும் அதிக நெருக்கம் உண்டு. முருகனின் முதல் மற்றும் கடைசி அறுபடை வீடுகள் இந்த மதுரையில் தான் உள்ளது. அப்படி என்றால் மதுரை எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும் என்று பேசிய pawan kalayan, இந்த நேரத்தில் மதுரை மண்ணில் பிறந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தாழ்பணிந்து வணங்குகின்றேன். ஒரு காலத்தில் இந்த மதுரை மாநகரம் இருண்டு கிடந்தது. மீனாட்சி அம்மன் கோவில் மூடி கிடந்தது. 11ஆம் நூற்றாண்டு முடிவில் விஜயநகர இளவரசர் குமார கம்பனன் தான் இந்த கோவிலை திறந்து விளக்கேற்றி வைத்தார். முருகன் மீது தமிழ்நாட்டு மக்கள் கொண்டுள்ள நம்பிக்கை அழிவதில்லை. நம்முடைய கலாச்சாரம் ஆழமானது. புரட்சி தலைவர் முருகன் தான். அவரை வணங்குவதற்காகவே நாமெல்லாம் இங்கு கூடியுள்ளோம் என்று பேசிய pawan kalayan, இது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அரசியல் கட்சி தலைவர் முருகன் மாநாட்டை ஊபியில் நடத்த வேண்டியதுதானே என்று கேள்வி கேட்கிறார். இப்படி இன்று முருகனை பார்த்து கேட்பவர்கள் நாளை சிவனை பார்த்து கேட்பார்கள், அம்மனை பார்த்து கேட்பார்கள். இவர்களது இந்த சிந்தனை மிகவும் ஆபத்தானது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் விழாவை இந்த தமிழ் மண்ணில் கொண்டாடாமல் வேறு எந்த மண்ணில் கொண்டாட முடியும்? அதோடு இந்த நாட்டில் கிறிஸ்தவர் கிறிஸ்தவராக இருக்கலாம், இஸ்லாமியர் இஸ்லாமியராக இருக்கலாம். ஆனால் ஒரு ஹிந்து மட்டும் இந்துவாக இருந்தால் இங்கு உள்ளவர்களுக்கு பிடிப்பதில்லை. என்னுடைய நம்பிக்கையை கொண்டாட எனக்கு முழு உரிமை உண்டு. அதை எப்படி நீங்கள் கேள்வி கேட்க முடியும்? என்னுடைய மதத்தை மதிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இழிவுபடுத்தாதீர்கள். இன்னொருவரின் மதத்தை கொச்சைப்படுத்த நீங்கள் யார்? தமிழ் மண்ணில் பிறந்த தமிழ் கடவுளை கொச்சைப்படுத்தும் நீங்கள் அரேபியாவில் இருந்து வந்த மதத்தை இப்படி பேச முடியுமா? அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்கிறதா? தேவையில்லாமல் இந்துக்களை சீண்டி பார்க்காதீர்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதோடு முருகரை அவமதிக்க சிலர் கூட்டம் போட்டு பேசும்போது உங்கள் இதயம் நொறுங்க வேண்டாமா? நீங்கள் வெடிக்க வேண்டாமா? நம்மை காப்பாற்றும் முருகருக்கு நாம் கைமாறு செய்ய வேண்டாமா? அதனால் இனிமேல் ஒவ்வொரு முருக பக்தர்களும் அநீதியை எதிர்த்து போராடுவோம். காட்டாற்று வெள்ளம் போல் பொங்கி எழுவோம். அன்பு என்பது பலவீனத்தோட அடையாளம் அல்ல, அது துணிச்சலின் ஆன்மா. கலியுகத்தில் முருகன் நேரில் வரமாட்டார். அதனால் நாமெல்லாம் முருகனின் உணர்வாக மாறி நாசகார சக்திகளை நிர்மூலமாக்குவோம் என்று ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalayan ஆவேசமாக பேசியிருக்கிறார். குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு ஆதரவாகவும் அரசியல் செய்யும் திமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகளுக்கு அவர் அறைகூவல் விடுத்திருக்கிறார். அதோடு இத்தனை காலமும் பொறுமை காத்தது போதும், இனிமேல் இந்து மதத்தை யார் இழிவுபடுத்தினாலும் அனைவரும் சேர்ந்து பொங்கி எழுவோம் என்று ஆவேசமாக பேசி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் pawan kalayan.
அடுத்த செய்தி. முருக பக்தர்களை யார் சீண்டினாலும் சூரசம்ஹாரம் செய்ய வேண்டும். annamalai பரபரப்பு பேச்சு. இந்தியாவில் இந்துக்கள் பெருவாரியாக வாழ்ந்து வந்த போதும் இந்து மத தலைவர்களை குறிவைத்து கொலை செய்கிறார்கள். தமிழ்நாட்டில் கூட இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளன. இதை சுட்டிக்காட்டும் வகையில் நேற்று மதுரை மாநாட்டில் பாஜக முன்னாள் தலைவர் annamalai ஆவேசமாக பேசினார். அவர் பேசும்போது, இந்து மதம் பிறந்த இந்த மண்ணில் இந்துக்களின் வாழ்வியல் முறையில் பிரச்சனை ஏற்படுகிறது. அதோடு இந்தியாவில் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. இங்கிருக்கும் பலருக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இந்து என்றாலே கொல்லப்பட வேண்டியவர் என்று கூறுகிறார்கள். ஆனால் இனிமேல் நாம் பொறுத்து கொண்டிருக்க கூடாது. நமது வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நின்று அடிக்க வேண்டும். இந்து என்று சொன்னால் நம்முடைய தொண்டர்களுக்கு கொல்லப்படுகிறார்கள். இந்த கந்த சஷ்டி கவசத்தில் அறிவியல் விஞ்ஞானம் கலந்திருக்கிறது. தமிழகம் 5400 ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்தது. மேலும் செல்ஃபி கேட்டால் ஒரு அரசியல் தலைவர் திருநீரை அழிக்கிறார். அதை நெற்றியில் பூசிக்கொள்வதற்கு அவ்வளவு அவமானப்படுகிறார்கள். குறிப்பாக இனிமேல் இந்து மதத்திலிருந்து ஒருவர் கூட வேற்று மதத்திற்கு மாறக்கூடாது. ஆனால் வேற்று மதத்தில் இருந்துதான் இந்த மதத்திற்கு வர வேண்டும். அப்படி ஒரு நிலையை உருவாக்க வேண்டும். இந்த மதத்தை விட ஒரு சிறந்த மதம் எந்த ஒரு மதமும் கிடையாது என்பதை அனைவரும் உணர்ந்து புரிந்து கொள்ளுங்கள். சில அரசியல்வாதிகள் நம்மை சாதி ரீதியாக துண்டாட பார்க்கிறார்கள். அதற்கு இனிமேல் நாம் ஒருபோதும் இடம் கொடுக்க கூடாது. எப்படி மற்ற மதத்தினர் மத ரீதியாக ஒன்றுபட்டு இருக்கிறார்களோ அதுபோன்று இந்து மதத்தினரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். நம்மை பிரித்தாள முயற்சிக்கும் அரசியல்வாதிகளை விரட்டி அடிக்க வேண்டும். முருக பக்தர்கள் யாரை சீண்டினாலும் சூரசம்ஹாரம் நடந்தே தீரும். இங்கு வரும்போது ஒவ்வொருவரும் முருக பக்தர்களாக வந்தீர்கள். ஆனால் திரும்பிச் செல்லும் போது வீரபாகுவாக செல்லுங்கள். தமிழ் ஆன்மீக இலக்கியத்தை எப்போதும் பிரிக்க முடியாது. ஆன்மீகம் சார்ந்த அரசியலால் நம்முடைய கலாச்சாரம் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்று annamalai அதிரடியாக பேசினார். அடுத்த செய்தி. முருகன் மாநாட்டில் எதிரொலித்த திருப்பரங்குன்ற விவகாரம், நிறைவேற்றப்பட்ட 6 தீர்மானங்கள். நேற்று மதுரையில் இந்து முன்னணி சார்பில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு kadeshvara subramaniyam தலைமை வகித்தார். பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் annamalai, மத்திய அமைச்சர்கள் முருகன், ஆந்திர துணை முதலமைச்சர் pawan kalayan உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டார்கள். அதோடு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள் RP Udhayakumar, Kadambur Raju, Sellur Raju, Rajendra Balaji ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாட்டில் 6 முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டன. அதில் முதலாவதாக திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதற்கு மிகப்பெரிய அளவில் கரகோஷம் எழுந்தது. அதையடுத்து பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்த பிரதமருக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். மூன்றாவது தீர்மானமாக திருப்பரங்குன்றம் மலை முருகனுக்கே சொந்தம் என்று முருகன் மலைகளை பாதுகாக்க வேண்டும். முக்கியமாக தமிழக கோவிலிலிருந்து இந்து சமய அறநிலையத்துறையை வெளியேற்ற வேண்டும். தேர்தலில் இந்துக்கள் அனைவருக்கும் ஒற்றுமையாக இருந்து தங்களது வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டும்.
கந்தசஷ்டி தினத்தன்று முருக பக்தர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து கந்தசஷ்டி கவசத்தை பாட வேண்டும் என்கிற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இப்படி ஒவ்வொரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதும் கூடியிருந்த லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தார்கள். அதையடுத்து இந்து முன்னணி தலைவர் kadeshvara subramaniyam பேசும்போது, இந்த முருக பக்தர் மாநாட்டை நடத்தவிடக் கூடாது என்று எத்தனையோ தடைகளை போட்டது திமுக அரசு. அதோடு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வரக்கூடாது என்றுதான் விரதம் இருப்பதாக கூறினார். அந்த வகையில் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு அமைச்சர் சேகர் பாபு, திருமாவளவன், வைகோ உள்ளிட்ட பலர் நல்ல விளம்பரத்தை தேடி கொடுத்தார்கள். அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாடு எதற்காக என்று சேகர் பாபு கேட்கிறார். அதன் பிறகு 400 கோடியில் மாநாடு நடத்தப் போவதாக அவர் கூறுகிறார். அப்படி நடத்தினால் அந்த 400 கோடி எப்படி வந்தது என்று கணக்கு சொல்ல வேண்டும். உங்கள் அப்பா வீட்டு பணமா, இல்லை முதலமைச்சர் வீட்டு பணமா, கோவில் பணமா என்பதை கணக்கு கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த மாநாடு நடத்துவதற்கான மொத்த கணக்குகளையும் நாங்கள் கொடுப்போம். அதோடு சென்னி மலையை கிறிஸ்தவ மலையாக மாற்ற வேண்டும் என்று எப்போது கூறினார்களோ அப்பவே கடவுள் முருகனுக்கு கடும் கோபம் வந்துவிட்டது. தமிழகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் சென்னிமலையில் ஆரம்பித்த திருப்பரங்குன்றத்தில் முருக பக்தர்களை வரவிடாமல் காவல்துறையை வைத்து தடுத்து நிறுத்தினார்கள். ஆனால் அதையெல்லாம் நீதிமன்றத்தின் மூலம் உடைத்தெறிந்தோம். அதே போல்தான் மதுரையில் இந்த மாநாடு நடத்துவதற்கும் தடை போட்டார்கள். அதையும் நீதிமன்றத்தின் மூலம் உடைத்தோம். இந்த மாநாட்டு அழைப்புதலை கொடுப்பதற்கு மு.க.ஸ்டாலின் இடத்தில் சந்திக்க நேரம் கேட்டோம். கடைசி வரை அவர் தரவே இல்லை. இதுவே மற்ற மதம் சம்பந்தப்பட்ட விழாவாக இருந்தால் கண்டிப்பாக அழைப்புதலை பெற்றுக்கொண்டு அவரும் அந்த விழாவில் கலந்து கொண்டிருப்பார். இது இந்து மதம் என்பதால் அதை புறக்கணித்து விட்டார் மு.க.ஸ்டாலின் என்று பேசிய kadeshvara subramaniyam, இனிமேல் இந்த தமிழ்நாட்டில் சனாதானத்தை பற்றி யார் தவறாக பேசினாலும் அனைத்து முருக பக்தர்களும் ஒன்று சேர வேண்டும். அவர்களுக்கு பின்னால் இந்து முன்னணி பாதுகாப்பு அரணாக இருப்போம் என்று ஆவேசமாக பேசினார்.
இயக்குனர் அமீருக்கு கஸ்தூரி கொடுத்த சரியான பதிலடி. நேற்று மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்துள்ளது. ஆனால் அதற்கு முன்பு விசிகா, திராவிடர் கழகம், இஸ்லாமிய அமைப்புகள் சேர்ந்து முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அப்போது இயக்குனர் அமீர் பேசும்போது, முருக பக்தர்கள் என்று சொல்லி மதவாதம் செய்கிறார்கள், முருகனை வைத்து வட இந்திய சங்கிகள் அரசியல் செய்ய பார்க்கிறார்கள் என்று வார்த்தை விட்டிருந்தார். இதற்கு பாஜக தலைவர்களும் இந்து முன்னணியினரும் கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்து வருகிறார்கள். இந்த நேரத்தில் நேற்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றிருந்த நடிகை கஸ்தூரியும் அது குறித்து ஒரு கருத்து கூறியிருக்கிறார். அவர் கூறுகையில், இயக்குனர் அமீர் போன்றவர்கள் தேவையில்லாமல் மாற்று மதம் குறித்து வார்த்தை விடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு உங்களது மதம் எவ்வளவு முக்கியமோ அதே போன்று எங்களுக்கும் எங்களது மதம் முக்கியமானது. நீங்கள் எல்லாம் வாரந்தோறும் மத ரீதியாக ஒன்று கூடுகிறீர்கள். ஆனால் நாங்கள் இப்படி எப்போதாவது தான் மத ரீதியாக ஒன்று கூடுகிறோம். அது கூட உங்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லையா?
எங்கள் மதம் சுதந்திரமான மதம், அதனால் எங்களிடத்தில் கட்டுப்பாடுகள் இல்லை என்று கூறியுள்ள நடிகை கஸ்தூரி, இதுபோன்று மாற்று மதத்தினர் இந்து மதத்தை விமர்சிப்பதை பொறுத்துக் கொள்ள முடியாது. கடந்த காலங்களில் சுல்தான்கள் கூட கோயில்களுக்கு நற்பணி செய்துள்ளார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த தெய்வங்கள் குடியிருப்பதுதான் இந்து கோயில்கள். அதனால் நாங்கள் அயல்நாட்டு மதத்தை போற்றுகிறோம், அயல்நாட்டு கடவுளை வணங்குகிறோம் என்று சொல்லி இந்த மண்ணில் பிறந்த மதத்தையும் கடவுள்களையும் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த அமீர் போன்றவர்கள் இழிவுபடுத்த நினைத்தால் அதற்கு இந்துக்கள் தக்க பதிலடி கொடுப்போம். அதனால் இயக்குனர் அமீர் போன்றவர்கள் அடக்கி வாசிப்பதுதான் அவர்களுக்கு நல்லது என்று நடிகை கஸ்தூரி ஒரு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறார்.